வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு இரண்டாவது வெள்ளி மற்றும் சஷ்டியும் கூட சேர்ந்து வந்திருக்கிறேங்க. இன்றைய தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. இரண்டாம் வெள்ளியின் சிறப்பு பற்றி நாம் இன்னைக்கு முழு விவரமாக நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உரிய மாதமாக கருதப்படுகிறது. எனினும் இந்த ஆடி மாதத்தில் எண்ணற்ற விசேஷ நாட்கள் வருகின்றது. இருந்தாலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று வருகின்ற விசேஷ நாட்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த சிறப்பு என்ன என்று நம்ம விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதம் என்று பார்த்தாலே ஒவ்வொரு மாதமும் மிகவும் சிறப்பு வாய்ந்தமாக மாதமாக கருதப்படுகிறது. இருந்தாலும் சூரியன் கடக ராசிக்கு செல்கின்றார். அதனாலே இந்த ஆடி மாதம் கற்கடக மாதம் என்று கூறப்படுகிறது. அதாவது தட்சாயன புண்ணிய காலத்தில் வருகின்ற ஆடி மாதம் நான்காவது மாதமாக கருதப்படுகிறது. இந்த ஆடி மாதம் தேவர்களுக்கு இரவு நேரமாக கருதப்படுகிறது. இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பூங்குழி இறங்குதல், பொங்கல் வைத்தல், பால் குடம் எடுத்தல் மற்றும் கூழ் ஊற்றுதல் போன்ற விசேஷங்கள் அனைத்து கோயில்களிலும் தமிழகம் முழுவதும் நடைபெறும். குறிப்பாக பூங்குழி இறங்குதல் என்றால் அதாவது தீ மிதிப்பு, தீ மிதிப்பு அதாவது பக்தர்கள் அனைவரும் ஏதாவது ஒன்றை வேண்டிக் கொண்டு அவர்கள் அந்த தீயை மிதித்து அல்லது தாண்டி வருவார்கள். அப்பொழுது அம்மன் அருள் முழுமையாக அவர்களுக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் அவர்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாள் என்பது நம்பிக்கை. அதே போன்று அம்மனுக்கு பால் குடம் எடுக்கிறேன் என்று பக்தர்கள் வேண்டிக் கொள்வார்கள். அடுத்த வருடம் ஆடி மாதத்தில் பால் குடம் எடுப்பதற்கு முன்னாலே அவர்கள் வீட்டில் மழலை சத்தம் கேட்கும். ஏனெனில் அந்த அம்மன் அருளால் அவர்களுக்கு பரிபூர்ணமாக அவர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை.
ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு, ஆடி பெருக்கு போன்றவை ஆடி வெள்ளிக்கிழமை அன்று வருவது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. எப்பவுமே இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மேலும் இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை மிகவும் விசேஷமாகவும் மற்றும் சிறப்பாகவும் கருதப்படுகிறது. எப்பவுமே இந்த ஆடி வெள்ளி என்றால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது மற்றும் தனி சிறப்பு தாங்க இந்த ஆடி வெள்ளி என்றாலே. ஏன்னாக்க அம்மன் குளிர்ந்த நிலையில் இருப்பாளாம் இந்த ஆடி வெள்ளி தினத்தன்று. நாம் வேண்டினாக்க அத்தனை வேண்டினைகளும் அப்படியே நிறைவேறும் என்பது காலம் காலமாக இருக்கின்ற நம்பிக்கையாகும். அதனாலே தான் இந்த ஆடி வெள்ளி மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. அம்மன் மிகவும் குளிர்ந்த நிலையில் காணப்படுவாள் என்பது ஐதீகம். ஆடி வெள்ளியில் கடைபிடிக்கும் விரதத்தை சுக்கிரவார விரதம் என்று கூறுவோம். அதாவது ஆடி வெள்ளி அன்று பக்தர்கள் அம்மனை நினைத்து வேண்டிக் கொண்டு அன்றைய தினத்தில் விரதம் இருந்து அம்மனுக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்வார்கள். அந்த விரதத்தை சுக்கிரவார விரதம் என்று கூறப்படுகிறது. இந்த விரதம் இருந்தால் கன்னி பெண்களுக்கு திருமணம் ஆகும் என்பது நம்பிக்கை. மேலும் சுமங்கலி பெண்களுக்கு அனைத்து செல்வங்களும் வந்து சேரும் என்று காலம் காலமாக இருக்கின்ற நம்பிக்கையாகும். இந்த ஆடி வெள்ளி அன்று பெண்கள் அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வேண்டிக் கொண்டால் மாங்கல்ய பலம் கூடும் என்பது நம்பிக்கை. மேலும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். அதனால்தான் ஆடி வெள்ளி அன்று அனைத்து கோயில்களிலும் பெண்கள் மட்டும் அல்லாது ஆண்களும் அங்கு சென்று அம்மனை வழிபடுகிறார்கள். கணவனும் மனைவியும் சேர்ந்து விளக்கேற்றி கற்பூரம் காட்டி அம்மனை வழிபட்டால் அவர்கள் குடும்பம் மேலோங்கி நிற்கும். மேலும் அவர்களுடைய பிரச்சனைகள் எளிதில் ஒரு வழிக்கு வந்து சேரும் என்று புராணங்கள் கூறுகிறது.
மேலும் கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் நீங்கும் என்பது நம்பிக்கையாகும். குறிப்பாக ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளி அன்று வரலட்சுமி நோன்பு வருகிறது. அதனால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள் என்று காலம் காலமாக இருக்கும் ஒரு நம்பிக்கையாகும். மேலும் இது பாரம்பரியமாக இருக்கும் நம்பிக்கை. மேலும் இந்த நோன்பு இருக்கிறவர்கள் நோயின்றி செல்வ செழிப்புடனும் சகல ஐஸ்வர்யங்களும் அவர்களுக்கு வந்து சேரும் என்று புராணங்கள் கூறுகிறது. சிலருக்கு வரலட்சுமி நோன்பு இருக்கும், சிலர் வீட்டில் வரலட்சுமி நோன்பு இருக்காது. வரலட்சுமி நோன்பு இல்லாதவர்கள், பழக்கம் இல்லாதவர்கள் அன்றைய தினத்தில் மாலையில் கோயிலுக்கு சென்று அம்மனை வழிபட்டு வரலாம். அதாவது ஆடி வெள்ளி அன்று முப்பெரும் தேவியருக்கும் அனைத்து அம்மன்களுக்கும் முதல் வாரம் ஸ்வர்ண அலங்காரமும், இரண்டாவது வாரம் நவரத்தின அலங்காரமும், மூன்றாவது வாரம் பூ அலங்காரமும், நான்காவது வாரம் காய் அலங்காரமும், ஐந்தாவது வாரம் பழ அலங்காரமும் போன்ற பல வகையான அலங்காரத்தை அம்மனுக்கு அலங்கரித்து வணங்குவது காலம் காலமாக செய்வது வழக்கமாக கருதப்படுகிறது. ஆகவே இந்த ஆடி வெள்ளிக்கிழமை என்றாலே மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. அதனால் முதல் நாள் ஆடி வெள்ளிக்கிழமை அன்று நாம் தாம்பூலம் கொடுக்கலாம். இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்றும் நாம் சுமங்கலிகளை வீட்டிற்கு அழைத்து நாம் வெற்றிலைப்பாக்கு, பழம், பூ, தேங்காய், வஸ்திரம் மற்றும் மருதாணி, கண்ணாடி வளையல் போன்றவற்றை நாம் கொடுக்கலாம். மற்றும் நம்ம கோவிலையும் அம்மன் கோவிலையும் சென்று நம்ம தாம்பூலத்தை நாம் பெண்களுக்கு நாம் கொடுக்கலாம். அதுவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மேலும் அம்மனுக்கு மாவிளக்கு வெள்ளிக்கிழமை அன்று மாவிளக்கு ஏற்றும் வழக்கம் சில வீடுகளில் உள்ளது. மாவிளக்கு ஏற்றுவார்கள். பொங்கல் கோவிலில் சர்க்கரை பொங்கல் வைத்து அம்மனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து அதை மற்றவர்களுக்கும் விநியோகம் செய்து தாமும் உண்டு விரதம் இருந்து அம்மனை வழிபடலாம். அப்படியும் செய்யலாம். மேலும் மூன்றாவது வாரம், நான்காவது வாரம் வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வாரமும் நாம் தாம்பூலம் கொடுத்தால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஏதேனும் இரண்டு சுமங்கலிக்காவது நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கோவிலில் அல்லது வீடுகளில் நாம் தாம்பூலம் கொடுத்தால் நம்முடைய குடும்பம் மேலோங்கி நிற்கும். மேலும் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வரலட்சுமி நோன்பு பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. எப்படி பூஜை செய்வது, விரதம் இருப்பது என்று நான் ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க. மேலும் நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் இருக்கும், அந்த கேள்விக்கு பதில் கொடுங்க. அதாவது நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த கம்யூனிட்டி போஸ்ட் தெரிய வருங்க. அதனால் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? அதாவது இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்று சிறப்பு மற்றும் பூஜை மற்றும் வெள்ளிக்கிழமையின் சிறப்பு, அதனுடைய விசேஷ நாட்களை பற்றி நாம் முழு விவரமாக பார்த்தோம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். வெள்ளிக்கிழமை அன்று வருகின்ற நாட்கள் ஏன் சிறப்பாக இருக்கிறது என்பதை அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். மேலும் நமக்கு புண்ணியம் கிட்டும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.